ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். நான் வந்து ஒரு பெரிய ஒரு ஃபுட்பால் ஃபேன். இப்போ ஒரு சிஎஸ்கே ஜெர்சி போட்டிருந்தாலும் பேசிக்காக வந்துட்டு நான் நிறைய ஃபுட்பால் பார்ப்பேன். விளையாட தெரியாது, பட் நிறைய ஃபுட்பால் பார்ப்பேன். நேற்றைய தினத்தில், ஐ மீன் இன்னைக்கு காலையில் எழும்பும் போது மொபைல் எடுத்து பார்க்கும்போது there was a sweet surprise. நான் வந்து ஒரு பெரிய ஒரு ரொனால்டோ ஃபேன் ஆக்சுவலாக. ஸோ பார்க்கும்போது ரொனால்டோ வந்து அவருடைய நைன் ஹண்ட்ரட் கோல், அது யாருமே அச்சீவ் பண்ணாத ஒரு ஒரு milestone, no one has ever achieve. அதை யாராவது அச்சீவ் பண்ண முடியுமான்றது கூட பெரிய ஒரு டவுட்டு தான். He has scored his nine hundred goal. It's almost like Sachin வந்து ஹண்ட்ரட் செஞ்சுரிஸ் அடிச்சிட்டாருன்னு சொல்கிற மாதிரி ரொனால்டோ வந்து நைன் ஹண்ட்ரட் கோல்ஸ் அடிச்சிட்டாரு. யூடியூபாக இருக்கட்டும், இல்லை யூடியூப்ல தந்தி டிவி, சன் டிவி, எங்கே பார்த்தாலும் everybody are talking about this nine hundred goals அடிச்சிட்டாரு. இதை சொல்லும் பொழுது he is the he is the GOAT, he is the greatest footballer, he is the GOAT, greatest of all time. இல்லை, எப்போவுமே ஏதாவது ஒரு ஃபீல்டில் வந்து ரெண்டு பேரை கம்பேர் பண்ணி யார் கோட்டுன்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணுவாங்க. ரொனால்டோவா மெஸ்ஸியா, இல்லை தோனியா கோலியா, இல்லை இப்போ ரீசெண்டாக விஜயோட படம் கூட ஒன்று ரிலீஸ் ஆச்சு கோட் அப்படின்னு சொல்லிட்டு, the greatest of all time. இன்னைக்கு எல்லாருக்குமே they want to be they want to be a GOAT in their own field. நான் என் ஃபீல்டில் நான் தான் சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் பைபிளில் நான் தியானிக்கும் போது இந்த வேதாகமத்தில் நம்ம கோட்டா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லுது. எங்கன்னு சொன்னா உங்களுக்கு காமிச்சு தரேன் பாருங்க. மத்தேயு மத்தேயுவின் புஸ்தகம் இருபத்தி அஞ்சாவது அதிகாரத்துல ஆண்டவர் வந்து மூன்று ஓமையை சொல்வார். சிலுவைக்கு செல்வ செல்கிறதற்கு முன்பு அவர் கடைசியாக சொன்ன மூன்று ஓமைகள். முதலாவது ஓமை வந்து பத்து கன்னிகைகளுடைய கதை. ரெண்டாவது வந்து மூணு மனிதர்கள் கொடுத்த தாலந்துகள். ஸோ அந்த கதை. ஸோ கடைசியா அவர் வந்து இந்த ஓமையை சொல்லி முடிப்பார். என்ன ஓமை பாருங்க, முப்பத்தி ஓராவது வசனம், மத்தேயு இருபத்தி அஞ்சாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்துல, அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதர்களோடு வரும்பொழுது அவர் சிங்காசனத்துல வீற்றிருப்பார். அப்பொழுது எல்லா ஜனங்களும், all nations will be gathered before, எல்லா ஜனங்களும் முன்பாக வருவாங்க. அப்பொழுது அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆங்கில வேதாகமத்துல எப்படி போட்டிருக்குன்னா, ஒரு மேய்ப்பன் ஷீப்பையும் கோட்டையும் பிரிக்கிறது போல. தமிழ் பைபிள் எப்படி இருக்கும்னா, ஒரு மேய்ப்பன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வேறு பிரிக்கிறது போல ஆண்டவர் பிரிப்பாராம். அப்போ அவர் என்ன பண்ணுவாராம், ஷீப்பை வந்து ரைட் சைட்லயும் கோட்டை வந்து லெஃப்ட் சைட்லயும் பிரிப்பாராம். லெஃப்ட் சைட்ல பிரிச்சுட்டு ரைட் சைட்ல இருக்கிற ஷீப்பை பார்த்து சொல்லுவாராம், போ பரலோக ராஜ்யத்துல போயிட்டு அங்க உனக்காக என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்குதோ அதை என்ஜாய் பண்ணு. அதற்கு பிறகு அவர் லெஃப்ட் சைட்ல இருக்கிற கோட்டை பார்த்து சொல்லுவாராம், நீ போய் நரக ஆக்கினையில போயிட்டு அங்க போய் எரிஞ்சு அதாவது அந்த அந்த வசனம் அந்த வசனம் ரொம்ப ஒரு மோசமா இருக்கும். அவர்கள் அந்த நரக ஆக்கினைக்குள்ள போயிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அக்கினியில் போங்கள், அங்கே வந்துட்டு உங்களை அங்க வந்து அழுகையும் பற்கடிப்பும் தான் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேத பகுதி முடியும். அதாவது நம்ம உலகத்துல கோட்டா இருக்கிறோம், கோட்டா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுறோம். We want to be the best in everything. பெற்றோர்களுக்கு பிள்ளைங்க வந்து அவங்களுக்கு பெஸ்டா இருக்கணும். ஆனா அதே நேரத்துல நம்ம வேதத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் that we don't become become the goat. நம்ம அந்த வெள்ளாடா மாறிவிடக்கூடாது. அஹ் ஆண்டவர் வந்து அந்த ஷீப்பை குறித்து பேசும் பேசும்போது சொல்வாரு, "My sheep knows my voice." என் ஆட்டுக்கு என் சத்தம் தெரியும். "My sheep will follow me." என் ஆடுகள் என் பின்னே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. Of course we want to be great. நம்ம ஓவர் கமர்ஸாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். We want to achieve a lot of things, but at the same time அது இந்த உலகத்துல நம்ம என்ன சாதித்தோம் என்பதை விட நாம் தேவனுடைய சித்தத்துல இருக்கிறோமா, நாம் தேவனுக்காய் என்ன செய்கிறோம், அது வந்து அஹ், ரொம்ப முக்கியம். இந்த உலகத்தினுடைய கோட்ஸ் எல்லாம் அவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், but are we in the will of God? நம்ம ஆண்டவருக்கு ஷீப்பா இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தியானிக்கலாம். இந்த உலகத்துல நிறைய கோட்ஸ் இருக்கிறாங்க, பட் ஃபைனலா ஷீப்பு தான் ஆண்டவர்கிட்ட போக போகுது. Let's be let's aspire to be sheeps more than goats. கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. ஆமென்.